Kadavul Anugraham channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு நம்ம வாஸ்துல தலைவாசல் வாஸ்து எப்படி இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு. எதனால முக்கியத்துவம் பொருந்திய ஒரு தலைப்பு அப்படின்னு சொல்லி சொல்றேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடலுக்கு தலை எந்த அளவுக்கு முக்கியமோ ஒரு வீட்டுக்கு தலைவாசல் என்பது முக்கியம். அதாவது நம்மளோட உடல் எடுத்தீங்கன்னு வச்சுங்க, இப்ப கை கால் இது போல உறுப்புகள் இல்லைனாலும் உயிர் வாழ்ந்துருவாங்க. ஆனா தலை இல்லாம உயிர் என்பது வாழ முடியாது. அதே போலதான் ஒரு வீட்டின் உயிராற்றலை வைத்திருக்கக்கூடியது தலைவாசல் தான். ஓகேங்களா? அந்த தலைவாசல் வழியா தான் நல்ல வைப்ரேஷன் என்பது வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு தன்மைகள் என்பது வந்துடும். அந்த தலைவாசலை தவறான அமைப்புல வந்துச்சுன்னா நெகட்டிவ் எனர்ஜிஸ்லாம் வீட்டுல குடிபோடக்கூடிய சுச்சுவேஷன் வந்து வந்துடும். நிறைய சொல்லுவாங்களே, அதாவது முனி அண்டிய வீடுன்னு சொல்லுவாங்க, இந்த வீட்டுல வந்து வசிக்கவே முடியல சார், தூர ஆன்மாக்கள்லாம் இருக்கிற மாதிரி இருக்கு, ஃபீல் ஆகுது அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்களே. அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த இறைவன் வரக்கூடிய வாசம் செய்யக்கூடிய அந்த தலைவாசலை தீய ஆற்றல்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புல நம்ம வச்சுட்டோம்னா கெட்ட நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் அந்த இடத்துல வீட்டுகளை குடிகொள்ளக்கூடிய சுச்சுவேஷன் கொடுத்துரும். நான் நிறைய வீடுகளை பார்த்துருக்கிறேன். நிறைய வீடு குட்டி சுவரா போய் பாழடைஞ்சு இருக்கும்ல. நம்ம ஜென்ரலா செக் பண்ணி பார்க்கும்போது தவறான தலைவாசல் கொண்ட வீடாக இருப்பதற்கான அமைப்புகள் என்பது வந்துருக்கு. அதனால தலைவாசலை மட்டும் ரொம்ப கவனமா பார்த்து அமைக்க வேண்டியது இருக்கும் என்றதுக்காக தான் முக்கியத்துவம் பொருந்தி இந்த டாபிக் என்பது போடுறோம். பொதுவாகவே வாஸ்துல வந்து ஆஹ் அதாவது உச்சப்பகுதி நீச்ச பகுதின்னு சொல்லி ரெண்டு பகுதிகள் என்பது இருக்கு. உச்ச பகுதி என்பது நல்ல ஆற்றல்கள் வரக்கூடிய பகுதி உச்ச பகுதி, நீச்ச பகுதினா கெட்ட ஆற்றல்கள் வரக்கூடிய பகுதி நீச்ச பகுதி அப்படின்ற விஷயங்கள் இருக்கு. நம்ம ஒரு தலைவாசல் அமைப்பு அமைக்கும் போது உச்ச பகுதியில உச்சவாசல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உச்சவாசல் இருக்கக்கூடிய அமைப்புல வந்து நம்ம தலைவாசல் வச்சுட்டோம்னா ஒன்றும் பிரச்சனையே என்பது இல்லை. இப்ப இதுதான் வடக்கு, இது தெற்கு, இது கிழக்கு, இது மேற்கு. ஓகேங்களா? இந்த வடக்கும் கிழக்கும் சேரக்கூடிய பகுதி வடகிழக்கு, தெற்கும் கிழக்கும் சேரக்கூடிய பகுதி தென்கிழக்கு, தெற்கும் மேற மேற்கும் சேரக்கூடிய பகுதி தென்மேற்கு, வடக்கும் மேற்கும் சேரக்கூடிய பகுதி வடமேற்கு. இந்த வடக்கு மத்திய பகுதியிலிருந்து இந்த வடமேற்கு மூலை வரைக்கும் நீச்ச பகுதி, அதே வடக்கு மத்திய பகுதியிலிருந்து வடகிழக்கு மூலை வரைக்கும் உச்ச பகுதி, கிழக்கு மத்திய பகுதியிலிருந்து இந்த வடகிழக்கு மூலை வரைக்கும் உச்ச பகுதி, கிழக்கு மத்தியத்திலிருந்து இந்த தென்கிழக்கு மூலை வரைக்கும் நீச்ச பகுதி. இதற்கு நேர் ஆப்போசிட்டா இங்க எடுத்துக்கலாம். தெற்கு மத்தியத்திலிருந்து தென்கிழக்கு மூலை வரைக்கும் உச்ச பகுதி, தெற்கு மத்தியத்திலிருந்து தென்மேற்கு மூலை வரைக்கும் நீச்ச பகுதி. ராகுவின் ஆற்றல் இருக்கக்கூடிய வாசம் செய்யக்கூடிய அமைப்பு. ஓகேங்களா? அப்ப மேற்கு மத்தியத்திலிருந்து தென்மேற்கு மூலை வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதி நீச்ச பகுதி, மேற்கு மத்தியத்திலிருந்து வடமேற்கு மூலை வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதி உச்சப்பகுதி. அப்போ பொதுவாகவே சில வீடுகளில் வந்து சொல்லுவாங்க, எனக்கு வந்து ஏவல் வச்சிருக்காங்க சார், பில்லி சூன்யம் பண்ணியிருக்காங்க, பிளாக் மேஜிக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இந்த தென்மேற்கு பகுதி ராகுவின் ஆற்றல் இருக்கக்கூடிய பகுதியில, ஏன்னா அவர் தான் வந்து பிளாக் மேஜிக்கு உரிய ஒரு கிரகம் சொல்லி பார்த்தா ராகு தான். இந்த தென்மேற்கு பகுதியில வந்து எக்ஸாக்ட் தென்மேற்குல தலைவாசல் வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. தென்மேற்கு தெற்கு இல்லை தென்மேற்கு மேற்கு, அங்க வந்து நெகட்டிவ் எனர்ஜிஸ் என்பது உள்ள வந்துடும். ஈஸியாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களை வந்து வசியம் பண்ணக்கூடிய மற்றவர்களை வந்து மற்ற வெளியில இருந்து இருக்கக்கூடிய நபர்களை எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ்னால வசியம் பண்ணக்கூடிய ஒரு தன்மைகள் என்பது வந்துடும். இந்த தென்மேற்குல மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வாசல் வைக்கவே கூடாது. ஸ்டார்டிங்ல நல்லா இருக்கிறது போல இருக்கும். ஆனா அது குறிப்பிட்ட வருடங்கள், ஏழு வருடம், இருபத்தொரு வருடம், ஏழு மாதம், ஏழு நாட்கள்ல கூட சில நேரத்துல எஃபெக்ட் என்பது காட்டக்கூடிய அமைப்பு என்பது. அந்த ஏழு என்பது அந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெற்ற ஒரு அமைப்பு. அதனால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இந்த தென்மேற்கு மூலையில மட்டும் தலைவாசல் என்பது அமைப்பை ஏற்படுத்திடாதீங்க. பொதுவாகவே உச்ச பகுதியில தலைவாசல் வைக்கலாம். உச்ச பகுதி டிக் பண்ணியிருக்கேன் பாருங்க. இந்த உச்ச பகுதியில தலைவாசல் அமைப்பை ஏற்படுத்தும் போது சிறப்பான ஒரு அமைப்பு, நல்ல ஒரு சுபிட்சம் பொருந்திய ஒரு வீடாக இருக்கக்கூடிய அமைப்புகள் என்பது வந்துடும். அந்த வீட்டுல படுத்தாலே ஒரு மன அமைதி, நிம்மதி, ஒரு அமைதியான தூக்கம், இது எல்லா விஷயங்களும் தரக்கூடிய ஒரு வீடாக இருக்கணும். வீடுலாம் எதுக்கு இருக்காங்க? வெளில போனா வீடு வேலை செய்வாங்க, வீட்டுக்கு வந்தா அந்த மன அமைதி சந்தோஷத்துக்காக தான் வீட்டுக்குள்ள வந்து வராங்க. அப்படிப்பட்ட வீடு தலைவாசல் சரியான அமைப்பு இல்லாத பட்சத்துல அது வந்து ஒரு வாசம் செய்யக்கூடிய ஒரு வீடாக இருக்காது அப்படின்றதுதான். வீட்டுக்குள்ள வந்தாலும் அது வெளியே போயிடலாமே என்று நினைப்பாங்க. அதுக்கான காரணம் தவறான தலைவாசல் அமைப்பு. உச்ச பகுதியில இங்க இந்த இன்டு மார்க் போட்டிருக்கல, அதெல்லாம் நீச்ச பகுதி. அந்த பகுதியில வந்து தலைவாசல் அமைப்பை வைக்கிறத தவிர்த்திட வேண்டும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். பொதுவாகவே இந்த அக்னி மூலையில வந்து தென்கிழக்கு கிழக்குல தலைவாசல் வச்சீங்கன்னா நிறைய விதமான விபத்துகள் அந்த வீட்டுல ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதே தென்மேற்கு தெற்கோ தென்மேற்கு மேற்கோ வந்து தலைவாசல் வச்சுட்டீங்கன்னா அந்த வீட்டுல உள்ள நபர்களுக்கு தவறான பழக்க வழக்கங்கள்ல அடிமையாகக்கூடிய மது மாது சூதுல அடிமையாகக்கூடிய ஒரு அமைப்பு என்பது வந்துடும். இது போன்ற சுச்சுவேஷன். தென்கிழக்கு கிழக்குல வந்து அசம்பாவித சம்பவங்கள், அதே போல நிறைய விதமான சண்டை சச்சரவு சார்ந்த விஷயம் என்பது வந்துடும். வடமேற்கு வடக்கு இது போல இந்த பகுதியில வந்து தலைவாசல் வச்சுட்டாங்கன்னா அப்பயும் வந்து சட்ட சிக்கல்களால் பாதிப்புகள் உள்ளாகக்கூடிய சூழ்நிலை வந்து சூழ்நிலை என்பது வந்துடும். இது அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். இதுக்கு கூட ஒரு சில எக்ஸப்ஷன் ரூல் அப்படின்ற விஷயம்லாம் இருக்கு. அது என்னன்னு சொல்லி பார்த்த கட்டமா நான் சொல்ல போறேன். அதே டயக்ராம் நான் போட்டிருக்கேன் பாருங்க, ஸ்கொயரா போட்டிருக்கிறேன் நான். இப்ப இந்த பக்கம் இருபத்தி ஏழு அடி, இது வடக்கு. இந்த பக்கம் டோட்டலா வந்து இருபத்தி ஏழு அடி, இது வந்து தெற்கு. இந்த பக்கம் இருபத்தி ஏழு அடி கிழக்கு, இந்த பக்கம் இருபத்தி ஏழு அடி மேற்கு. ஒரு எக்ஸாம்பிளுக்காக இருபத்தி ஏழு அடி என்பது போட்டிருக்கேன், சரி, ஒரு கால்குலேஷனுக்காக. அது முன்ன பின்ன எவ்வளவு வேணா இருக்கலாம். இது வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. இந்த பகுதி வந்து வடகிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு. இப்ப இந்த பகுதி ஃபுல்லா ஈசானியத்திலிருந்து இந்த பகுதி இருக்குல்ல, இது அப்படியே நவ கிரகங்கள் இருக்கு. நவ கிரகத்துக்கும் பிரிச்சு என்பது கொடுக்கணும். அப்படியே ஃபுல்லாவே போட்டுங்க. ஒன்பது கிரகம், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. ஒன்பது பாகமா பிரிச்சாச்சா? இந்த பகுதியை ஒன்பதா பிரிச்சுக்கலாம். அதே போல இந்த தெற்கு பகுதி ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த அமைப்புல தென்கிழக்குல இருந்து இந்த கன்னிமூலை வரைக்கும் ஒன்பதாக நம்ம வந்து பிரித்துக் கொள்ளலாம். நவகிரகத்துக்கும் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது இர்ரெகுலரா போட்டிருப்பேன். ஈக்குவலா நம்ம பிரிக்க வேண்டியது இருக்கும். அதே போல இந்த பகுதி வடமேற்குல இருந்து இந்த கன்னிமூலை வரைக்கும் ஒன்பதா பிரிச்சு பிரிக்க வேண்டியது இருக்கும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது. இதுல இந்த ஒன்பதை எதனால பிரிக்கிறோம்? கிரகங்கள் ஆளுமை செய்தது போல. இப்ப இந்த பகுதி சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இதே ஆர்டர்ல இந்த பக்கமும் ஆளுமை செய்யுது. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. அது அப்படியே இந்த இந்த இடத்துல இருந்து எடுத்துக்கலாம். இதுல எதனால நான் இந்த மூலையெல்லாம் வந்து வாசல் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எதனால நான் சொல்றேன், நீச்ச பகுதின்னு சொன்னல, இந்த பகுதியை வந்து பாத்தீங்கன்னா சனி, ராகு, கேது. இந்த பகுதி சனி, ராகு, கேது ஆளுமை செய்யாம இதான் நீச்ச பகுதி. இந்த இடத்துல வந்து வாசல் மாதிரி வச்சா தவறான அமைப்புல வந்துருன்றதுக்காக தான் சொல்லியிருக்கிறோம் நம்ம. அதே போல இந்த பகுதியும் வந்து பாருங்க, வாசல் என்பது வைக்கக்கூடாது. சனி, ராகு, கேது வைக்கக்கூடாது. அப்ப முதல் தரமா இருக்கக்கூடிய அமைப்பு கிரகங்களே சுப கிரகம் சொல்வது புதன், குரு, சுக்கிரன். அப்ப இந்த இடத்துல இருபத்தி ஏழு அடி எதற்காக போட்டிருக்கிறேன்னா, இப்ப இருபத்தி ஏழு வந்து பாத்தீங்கன்னா நவ கிரகத்துக்கு ஒன்பதா பிரிச்சீங்கன்னா மூணு மூணு மூணா வரும். அப்ப இந்த இடத்துல ஒரு மூணு, இந்த இடத்துல ஒரு மூணு, இந்த இடத்துல ஒரு மூணு. உச்ச பகுதின்றது வடக்கு மத்தியத்துல வடகிழக்கு வரைக்கும் உச்ச பகுதி வாசல் வைக்கலாம்னு ஒரு கான்செப்ட். இன்னொரு கான்செப்ட் இந்த டோட்டலா நான்காவது பாதத்துல ஐந்தாவது பாதம், ஆறாவது பாதம் இந்த இடத்துல வந்து வாசல் என்பதை வைக்கலாம். ஒன்று இரண்டு மூணு மட்டும் விட்டுட்டு அப்ப டோட்டலா வந்து ஒன்பது அடியை விட வேண்டியது இருக்கும். விட்டுட்டு புதன்லையும் வாசல் வைக்கலாம் பெரிய இடமா இருந்துச்சுன்னா, இல்ல புதன் குருல க சேர்ந்து இருக்கிறது போல வாசல் வைக்கலாம், இல்ல குரு சுக்கரன்ல சேர்ந்து இருக்கிறது போல வாசல் வைக்கலாம், இல்ல பியூர் குருல மட்டும் வாசல் வைக்க கூடாது. அப்ப நம்ம கொஞ்சம் வந்து ஆஹ் நல்ல அமைப்புல இருக்கணும். ஒரு சில விஷயங்கள்லாம் கவனமா அந்த சாஸ்திர சம்பாதிலாம் கடைபிடிக்கக்கூடிய அமைப்புல குருல என்பது வாசல் வச்சுக்கலாம். மற்றபடி புதன்ல வைப்பது முதல் தரமான ஒரு அமைப்பு என்றவை நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கும். அதேதான் இப்ப கிழக்கு பார்த்த ஒரு வீட்டுக்கும் சென்ட்ரல் பகுதி புதன் குரு சுக்கிரன், அதாவது நான்கு ஐந்து ஆறாவது பாதம் என்றது வந்துடும். நான்கு ஐந்து ஆறாவது பாதம் புதன் குரு சுக்கிரன், நான்கு ஐந்து ஆறாவது பாதம் புதன் குரு சுக்கிரன். இந்த கான்செப்ட் அடிப்படையில வாசல் வச்சீங்கன்னா சிறப்பான அமைப்புல இருக்கும். ஏன் இது முக்கியத்துவம் கொடுத்து நான் சொல்றேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தவறான ஒரு வாசல் என்பது நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்துது. நான் குறிப்பாக மதுரைக்கு ஒரு வாஸ்து பார்க்கறதுக்காக நம்ம வந்து போயிருந்தோம். என்ன சுச்சுவேஷன்னா, அவங்க வாசல் எப்படி வச்சிருக்கிறாங்கன்னா, ஒரு சில ப்ராப்ளம் வருதுன்றதுக்காக நம்ம கூப்பிட்டு இருந்தாங்க. தெற்கு பார்த்த ஒரு வீடு, இப்படிப்பட்ட அமைப்பு, ஒரு மூன்று ஃப்ளோர் என்பது இருக்கு. வாசல் படிக்கட்டு என்பது இந்த காணல் என்பது வச்சிருக்காங்க. ஒரு மூன்று ஃப்ளோர் அமைப்பு என்பது. வாசல் வந்து இந்த மூலையில் என்பது வந்திருக்கு. நான் போனோடனே பார்த்தோன்னே சொல்லிட்டேன், வாசல் தவறான அமைப்புல என்பது இருக்கு சார், நெகட்டிவான ரீஜன்ல இருக்கு, ஏதாவது ஒரு சில அசம்பாவித சம்பவங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு இந்த மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா அது வந்து அவர் பெருசா எடுத்துக்கல. அது கிட்டத்தட்ட நம்ம போய் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் ஏற்பட்டது ரீதியாக ஃபேமிலியே ஃபுல்லாவே ஒரு பிரச்சனை, பிரிவினை, நிறைய விஷயங்கள் ஏற்பட்டுருச்சு. இப்ப அந்த வீட்டை பூட்டி தான் வச்சிருக்காங்க. அவருக்கு வேற ஒரு வீடு இருக்கு, வெளியில வேற இடத்துல போய் வசிச்சுட்டு இருக்காரு. மீண்டும் நம்ம தொடர்பு கொண்டு பேசி சொன்னார், இது போல சுச்சுவேஷன் சார், இப்ப என்ன பண்றதே தெரியல, வாடகை கொள்ளாமா, அதை சரி பண்ணி தான் ஆகணுமான்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் சரியான ஆலோசனை என்பது கொடுத்து பண்ணது மூலமா கொஞ்சம் த-, தற்சமயத்துக்கு நல்ல ஒரு மாற்றம் என்பது ஏற்பட்டிருக்கு. இது போல நிறைய உதாரணம் என்பது இருக்கு. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட தவறான ஒரு வாசல்ல நம்ம வந்து குடி போகும்போது நிறைய விதமான பிரச்சனை ஏற்படுது. குறிப்பாக இந்த, இந்த பகுதியில வாசல் வச்சுட்டாங்கன்னு வச்சுங்க, நிறைய விதமான ஆஹ் விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. குடும்பத்துல நிறைய சண்டை சச்சரவு என்பது கொடுத்துரும். இந்த பகுதிகளில் வாசல் வைக்கும் போது என்ன ஏற்படும்னா அந்த வீடே வந்து பாழடையக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கொடுத்துரும். இதுவே வந்து வடமேற்கு வடக்கு பகுதியில வாசல் வச்சுட்டாங்கன்னா நிறைய விதமான சட்ட சிக்கல் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் என்பது வந்துடும். இதுக்கு ஒரு இன்னொரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒரு மேற்கும் வடக்கும் பார்த்த ஆஹ் ஒரு நார்த் வெஸ்ட் கார்னர் பிளாட்டு, சென்னையில் நம்ம வாஸ்து பார்க்க போயிருந்தோம் ஆவடியில. நார்த் வெஸ்ட் கார்னர் பிளாட்டு இந்த இடத்துல வாசல் வச்சிருக்கிறாங்க. வாசல் இந்த கார்னர்ல இப்படி உள்ள வருவது போல வாஸ்து பார்க்க நம்ம கூப்பிட்டுருந்தாங்க. போன உடனே நம்ம சொல்லியிருந்தோம், சார் இந்த இடத்துல வாசல் இருக்கு, ஏதாவது சட்ட சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு சார், பொருளாதார ரீதியாக பின்னடைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, ரொம்ப கவனமாக இருக்கணும் என்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா அது பெருசா எடுத்துக்க என்ன சுச்சுவேஷன்னா, அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதாவது சீட்டு போட்டு வச்சிருக்கிறாரு, ஒரு பெரிய ஏமாற்றம் ஏற்பட்டிருக்கு, அந்த பணத்தை ஏமாந்துட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் மீண்டும் நம்ம தொடர்பு கொண்டு சொன்னீங்க சார், அதே போல வந்து சீட்டு போட்டு வச்சு வச்சிருக்கக்கூடிய பணம் ஏமாற்றம் ஏற்பட்டுச்சு, என்ன பண்றது தெரியல. நம்ம ஆமா சார், கேது ஆற்றல் வரக்கூடிய அமைப்புல நீங்க வாசல் என்பது வச்சிருக்கீங்க, அப்ப நீங்க ஏமாற்றம் நிச்சயமா கொடுக்கதான் செய்யும்னு சொல்லி நம்ம வாசல் என்பது அதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ணி நம்ம கொடுத்துருந்தோம். இப்ப அந்த இடத்துல வந்து அவர் வந்து விட்ட பணத்தை அவங்க வந்து போலீஸ் மூலமா அதை மீட்டு எல்லாருக்கும் வந்து பகிர்ந்து கொடுக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஓரளவுக்கு ஓரளவுக்கு கொடுத்துருக்காங்க. இது போல எண்ணற்ற உதாரணங்கள் என்பது நடைமுறையில் என்பது இருக்கு. எல்லாத்துக்குமான காரணம் என்பது தலைவாசல். தலைவாசல் பாதிப்பு இருந்துச்சுன்னா அந்த வீட்டு தலைவனுக்கு பாதிப்புகள் நிச்சயமாக ஏற்படுத்தும். கவனமாக இருக்கணும். நம்ம யாருக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு வீட்டுல இருக்கிறோமோ அந்த நபருக்கு பாதிப்படையக்கூடிய வாய்ப்புகள் என்பது வந்துடும். அதனால தலைவாசலை பொறுத்து ரொம்ப கவனமாக இருங்க என்று சொல்லி இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் வாஸ்து பார்க்கணும்னா நான் தொடர்பு கொண்டு பேசுங்க. இந்த வாஸ்து நான் ஒவ்வொரு இடத்துக்கும் நேரடியாக அந்த வாஸ்து பார்த்து கொடுத்துட்டு இருக்கிறேன். ஆன்லைன் கன்சல்டேஷன் கொடுத்துட்டு இருக்கேன். ஆன்லைன் கன்சல்டேஷனா பிளான் எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டுடலாம். இல்ல பிளான் ஏதாவது வீடு லேண்டுக்கு வீடு கட்ட போறேன் சார், பிளான் போடணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா என்னென்ன ரெக்குயர்மெண்ட்ஸ் சொல்லி கேட்டுக்கிட்டு ஜாதகம், மனையடி சாஸ்திரம், வாஸ்து சாஸ்திரம் எல்லா அமைப்புலையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி நம்ம பிளான் என்பது நம்ம சீக்கிரமா வந்து போட்டு என்பது கொடுத்துருவோம். மேலும் ஜாதகம் பார்க்கணும், நியூமராலஜி சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷன், குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பெரியவங்களுக்கு பேர் வைக்கிறது, இல்லை பெரியவங்களுக்கு பேர் கரெக்ஷன் பண்றது, பிசினஸுக்கு பேர் வைக்கிறது, எது வேணாலும் நீங்க தொடர்பு கொண்டு பேசலாம். மேலும் பல நல்ல தகவலோடு உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.